வணக்கம் நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் உங்களுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கா அப்ப நீங்க அவேரா இருந்துக்கோங்க உங்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கா பெயின்ஃபுல் பீரியட்ஸ் ஜிஸ்மின் சொல்லுவோம் பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ பீரியட்ஸ் டைம்லையோ இல்லை பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகோ அடிவயர்ல வலி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இது இருக்கலாம் அது மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு செக்ஸுவல் இன்டர் கோர்ஸ் போது பெயின் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியம் தள்ளி போகலாம் அதற்கு காரணமும் இந்த சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய என்டோமெட்ரோசிஸ் தான் அது மாதிரி பார்த்தோம்னா சிலருக்கு ஹெவி ப்ளீடிங் இருக்கலாம் ப்ளீடிங் ரொம்ப அதிகமா போகலாம் கட்டி கட்டியாக போகலாம் அப்படி இல்லைன்னா பார்த்தோம்னா இர்ரெகுலராக அதாவது ஸ்பாட்டிங் அது பீரியட்ஸ் முடிஞ்சும் அப்பப்ப ரெண்டு ரெண்டு சொட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு பீரியட்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அடுத்த பீரியட் வர வரைக்கும் கூட வந்துகிட்டே இருக்கும் ஸோ பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகும் ஸ்பாட்டிங் இருந்துகிட்டே இருக்கு இரெகுலரா பீரியட்ஸ் இருக்கு இல்ல ஹெவி பீரியட்ஸ் இருக்கு அப்படின்னாலோ இல்ல வயத்துல ஒரு அப்டோமன்ல ஒரு ஹெவினஸ் ஃபீல் பண்றீங்க அடிவயிறு கனமா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்க எக்ஸசைஸ் பண்ணாலே எனக்கு வலிக்குது அந்த நம்மளோட அடிவயிறு உடம்பு எல்லாம் வலிக்குது அப்படின்னாலோ இல்லைன்னா நம்மளோட பீரியட்ஸ் வந்து டார்க் ப்ரௌனிஷ் கலர்ல அதாவது ஒரு சாக்லேட்டை உருக்கி ஊத்துறோம்னா எப்படி இருக்கும் மெல்டட் சாக்லேட் அந்த மாதிரி பிளாக்கும் ப்ரௌனும் கலந்த கலர்ல பீரியட்ஸ் போகுது அப்படின்னா நமக்கு வந்து என்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாக்லேட் சிஸ்ட் இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்து அவேரா இருக்கும் மோஸ்டா இந்த சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட எண்டோமெட்ரியல் டிஷ்யூ அப்படிங்கிறது நம்மளோட யூட்ரஸ்ல வளரக்கூடிய ஒரு டிஷ்யூ இது வந்து அவுட் சைட் ஆஃப் த யூட்ரஸ் நம்மளோட ஓவெரிஸ்ல போய் வளர்றது சிஸ்ட் நம்ம சொல்லுவோம் இது கேன்சர் இல்லாத ஒரு வளர்ச்சி தான் இது வந்து பார்த்தோம்னா ஓவரின் சேக் அப்படி இல்லைன்னா பவுச்ல வந்து புளூயிட் ஃபில் ஆகி அதாவது ஓல்டு பிளட் எல்லாம் கலெக்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு சாக் மாதிரி ஃபார்ம் ஆகி அது வளர ஆரம்பிக்கிறது தான் சாக்லேட் சிஸ்ட் இல்லைன்னா என்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் மோஸ்டா இது வரதுக்கான ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிளான்ஸ் அதிகமாக வேலை செய்யறதுனால வரலாம் அன்ஹெல்தி டயட்னால வரலாம் ஹார்மோன் இம்பாலன்ஸ்னால வரலாம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ஏதாவது இருந்ததுன்னா வரலாம் இல்ல யூட்ரஸ்ல ஏதாவது இன்ஜுரி ஏற்பட்டா வரலாம் அதாவது பெல்விக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டா கிருமி தொற்றுகள் ஏற்பட்டா வரலாம் ஹார்மோன் இம்பாலன்ஸ் தைராய்டு ஹார்மோன் இம்பாலன்ஸ் அந்த மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரலாம் ஸோ இந்த மாதிரி சாக்லேட் சிஸ்ட் என்டோமெட்ரியோசிஸ் வரவங்களுக்கு பெயின்ஃபுல் பீரியட்ஸ் ஹெவி பீரியட்ஸ் மட்டும் இல்லாமல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையின்மை இது மெயினாக ஏற்படுத்துது நிறைய பேர் எங்கிட்ட பயந்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க டாக்டர் எனக்கு சாக்லேட் சிஸ்டுன்னு சொல்லிட்டாங்க எனக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை பத்து வருஷமா குழந்தை இல்லை ரொம்ப அந்த பீரியட்ஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கு பயத்துல வந்து கர்ப்பையை எடுத்துரலாம்னு கூட நினைக்கிறேன் குழந்தையே இல்லை அதனால பாக்குறேன் கர்ப்பய கூட எடுத்துரலாமான்னு தோணுது பீரியட்ஸ் வந்து கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கு சில டிவைஸ் எல்லாம் வந்து நமக்கு ஸோ அந்த மாதிரி கைனக்ல ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து கூட சில மெரினா அப்படின்ற இதெல்லாம் அப்ளை பண்ணி வச்சிருப்பாங்க சோ அது மாதிரி பீரியட்ஸ் ஃப்ளோ ஸ்டாப் பண்றதுக்கான ஹார்மோன் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க சோ அந்த மாதிரி இயற்கைக்கு எதிராக நம்ம நடந்துக்காம நமக்கு இயற்கையான முறையிலேயே மருந்துகள் சாப்பிடணும் அந்த மருந்தும் பக்க இல்லாததா இருக்கணும் விரைந்து குணப்படுத்துதா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹோமியோபதி த பெஸ்ட் சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன் ஹோமியோபதியில பார்த்தோம்னா இந்த சாக்லேட் சிஸ்ட்ன்றது ஒண்ணுமே இல்ல ரொம்ப ஈஸியா சரி பண்ணலாம் இதுக்கு வந்து நிறைய தியரிஸ் கூட சொல்லுவாங்க ரெட்ரோக்ரேட் மென்சுரேஷனால வருது நாப்கின் அடிக்கடி சேஞ்ச் பண்ணாதவங்களுக்கு வரும் அந்த மாதிரி பீரியட்ஸ் டைம்ல இன்டர் கோர்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு வருது அந்த மாதிரி நிறைய தியரிஸ் எல்லாம் சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி தவறுகள் எதுவும் செஞ்சிருந்தா அதை அவாய்ட் பண்ணிக்கணும் ஹோமியோபதியில பார்த்தோம்னா பக்க விளைவுகள் இல்லாம எளிதா சரி பண்ணக்கூடிய மருந்துகள் சாக்லேட் சிஸ்ட முழுவதுமா கரைச்சு மருந்துகள் மூலமாவே கரைச்சு அழகாக பீரியட் ஸ்லோலேயே அது வெளியேறிடும் பார்த்தோம்னா ஒரு மாசம் மருந்து சாப்பிடும் போதே அந்த சாக்லேட் சிஸ்டனால ஏற்படக்கூடிய பெயின் இன்டர் கோர்ஸ் போதா இருக்கலாம் இல்லைன்னா மென்சுரேஷன் போதா இருக்கலாம் அந்த பெயின் வந்து இமீடியட்டா ஸ்டாப் ஆகுறதை நீங்க பார்க்க முடியும் அது மாதிரி பெயின் ஸ்டாப் ஆயிடும் ஃப்ளோ வந்து ரொம்ப டார்க்கா பிளாக் ஆவது அது மாதிரி இன்டர்மென்சுரல் ப்ளீடிங் அப்பப்ப ஸ்பாட்டிங் வர்றது ஸோ இதெல்லாமே ரெக்டிஃபை ஆயிடும் முதல்ல சிம்டமேட்டிக்கா நல்லா எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத பார்க்க முடியும் குழந்தை இல்லை எனக்கு சாக்லேட் சிஸ்டருக்கு குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்கு பார்த்தா அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துலயே கன்சீவ் ஆகிறத நம்ம பார்க்குறோம் நம்ம மருந்து எடுத்துக்கும் போது ஒரு மாதத்துலேயே கூட எத்தனையோ பேர் கன்சீவ் ஆயிருக்காங்க சாக்லேட் சிஸ்டர்னால ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவங்க அந்த சிஸ்ட் கரைஞ்சி ஒரே மாசத்துல கூட கன்சீவ் ஆயிருக்காங்க சில ரெண்டு மூணு மாசத்துல கன்சீவ் ஆயிருக்காங்க அந்த சிம்டம்ஸ் எல்லாம் கிராஜுவலா இம்ப்ரூவ் ஆகி அதுக்கு பிறகு இப்ப குழந்தையெல்லாம் ஆல்ரெடி இருக்குன்றவங்களுக்கு அஹ் கம்ப்ளீட்டா அந்த பெயின் தொந்தரவுலாம் இல்லைனன்ற பிறகு அவங்களே வந்து நான் எதுக்கும் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் மேடம் இந்த சிஸ்ட சரியாயிடுச்சா அப்படின்றத அப்படின்னு கேட்பாங்க சரி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது கம்ப்ளீட்டா சிஸ்ட் இல்ல எல்லாமே நார்மல் அப்படின்னு வரும் ரொம்ப ஹாப்பியா போவாங்க ஏன்னா அந்த சிஸ்டனால பல வருஷம் அந்த சஃபரிங் அனுபவிச்சிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி சாக்லேட் சிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே பயந்துக்க வேண்டாம் நீங்கள் ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள் ஒரு டேலண்டான ஹோமியோபதி டாக்டர்னால கரெக்டான மெடிசனை செலக்ட் பண்ணி கொடுக்குற பட்சத்தில் இதை ஒரு மூணே மாதத்துல ஈஸியாக க்யூர் பண்ண முடியும் ஸோ குழந்தையின்மை அதனால் ஏற்பட்டிருந்தா அதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதையும் த்ரீ மந்த்ஸில் ஈஸியாக சக்சஸ் பண்ண முடியும் பக்க விளைவில்லாத ஹோமியோபதி மருந்துகளில் இது பாசிபிள் ஸோ மறக்காமல் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அது மாதிரி இந்த மாதிரி அறிகுறிகள் மேரேஜுக்கு பிஃபோர் மேரேஜ் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கனாலும் நீங்கள் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள் இந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க ஸோ இது நாளைக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக வராமல் தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நன்றி